சரி அதை விடு நம்ம ரங்க எங்க ஆலய காணோம் வேண்டாம்டா அவங்க வந்து எம்பரஸா ஃபீல் பண்ண வேண்டாம் ஓகே ஆ சரி கல்யாணத்துக்கு ஃபிகர்ல வந்திருப்பாங்க சரி வா போய் பார்க்கலாம் வா ஓகே ஏ அங்க பாரடி நம்ம கிளாஸ் பசங்கள வர ஆரம்பிச்சிட்டாங்க ஓடா டா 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 என்னடா இது அரேஞ்ச்மென்ட்ஸ் ம் சூப்பரா இருக்கு மச்சான் வசந்த் பின்ன சும்மா வாடா சரி மச்சான் மாணமகன் ரூமுக்கு போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டு வரோமா சலோ

ஹாய் ப்ரோ ஹாய் ப்ரோ எப்படி இருக்க சூப்பர் ஹாய் ஹாய் நல்லா இருக்கியா நல்லா இருக்கேன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே ஆமா ஆயிடுச்சு ஹை ஸ்கூல்ல என்ன டாவ அடிச்சிட்டு இப்ப வேற ஒருத்தன கல்யாணம் பண்ணிருக்கியா அப்ப காணாம போயிட்டு இப்போ வந்து கேட்டா என்ன அர்த்தம் போயிட்டே இரு போ போ சரி விடு உனக்கு தான் லாஸ் ஓ

সারকটাছি ক আমার ।

வணக்கம் மம்மி வணக்கம் மோகன் என்னப்பா கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கு அதுவும்மா ராத்திரி கண் முடிச்சு வேலை பார்த்து கண்ணி சவப்பா மாறிடுச்சுமா என் பையன் ரொம்ப குடிக்கிறான்ப்பா கொஞ்சம் நீயாவது அவனுக்கு புத்தி சொல்லுப்பா சொல்றான் போய் இவங்கிட்ட என்ன பத்தி கம்ப்ளைண்ட் ஆயிட்டு இருக்கீங்க எனக்கு வெக்கமா இருக்கு ஏன்பா அப்படி சொல்ற

என்னடா இந்த பக்கம் வாடா சும்மா ர இப்பதான் கஷ்டப்பட்டு டிக்கிய பார்க்க பண்ணிருக்கேன் சுழற்றாத கேளு இந்த பக்கம் வா மாரன் तोला தாங்க முடியல ஏய் மச்சான் அதுக்கு தண்டவனே அந்த பக்கம் யாரும் மிஸ் என்னடா அப்படி பாத்துட்டு இருக்க நம்ம கிளாஸ் பிரேமா தான்டா பியூட்டி பார்லர் போய் போய் சம்ம ஃபிகரா மாறிட்டா செம்ம அழகா இருக்காடா அதே வீடா அதே வீடுதான் Ella ringer bare. Smile, ready hey, you oh,